வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் எந்தெந்த பங்கு எந்தெந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம். அது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பெஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கியோட இன்றைக்கியோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் ஹெல்த் கேர் லிமிடெட். இதோட ஒரு ஷேர் இதோட ஒரு ஷேர் ப்ரைஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினேழு ரூபா. இதுக்கு எவ்வளோ டார்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் போகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் அனலிஸ்ட் நீங்கள் என்னவோ அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணலாமா வேணாமான்னு பார்த்துக்கோங்க. இதோட ஸ்டாப் லாஸ் எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி எண்பது ரூபா. இது இதுக்கு ஸ்டாப் லாஸ். அடுத்த ரெண்டாவதாக சொல்ல போகிற ஸ்டாக் என்ன அப்படின்னா இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட். இதோட ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது ரூபா. இதோட டார்கெட் எவ்வளோ அப்படின்னா நானூற்றஞ்சு ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டாப் லாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலே நீங்கள் கீ வெயிட் பண்ண வேணாம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயோட வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட அனலிஸ் எந்த மாதிரி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு ஸ்டாக் வாங்கி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன ஸ்டாக் அப்படின்னா அவ அவென்யூ சூப்பர் மார்க்கெட், அதாவது டிமார்ட்ஸ் டிமார்ட் இருக்குல்ல அந்த அந்த ஸ்டாக்கு. இதோட ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. இதோட டார்கெட்டு நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலாயிரத்தி எண்பது ரூபா. அது அடுத்ததாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப். இது ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பன்னெண்டு ரூபா. இதோட டார்கெட் அறநூற்றி நாற்பது ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸ் ஐநூற்றி தொண்ணூறு ரூபா. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்ன என்ன ஸ்டாக் அப்படின்னா தீபக் ஃபெர்டிலைசர். இது இது இதோட பையிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. இதுக்கு பை பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸ் எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா. அடுத்து வந்து லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஸ்டாக் என்ன அப்படின்னா எஸ்எம்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதோட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா. இதோட டார்கெட் இரநூத்தி இருபது ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸ் எவ்வளோ அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா இதோட ஸ்டாப் லாஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.